ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நாகேந்திரனுக்கும் நீண்ட கால பகை. இந்த பகை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வட சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிழல் உலக தாதாக்கள் நிறைந்த ஒன்வண்டு சோப்பு தொழிற்சாலை மூடப்பட்ட மூடப்பட்ட நிலம் ஒரு பல ஏக்கர் விற்பதற்காக விலை பேசுகிற பொழுது ஆம்ஸ்ட்ராங் ஆட்கள் போய் அதை ஒரு ஏக்கராவை மடக்கி வேலி போட்டு வச்சுக்கிறாங்க.
அஸ்வத்தாமன் அவர்களே வந்து இவரோட இரங்கல் கூட்டத்துல முதல்ல நின்று போனதை நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
இந்த கூலிப்படையை சார்ந்தவர்களுக்கு இதயத்தை கலட்டி வைத்து விட்டு தான் அவர்கள் இந்த பிரித்து கொடுக்கலைன்னா உயிர் இருக்காது, நிலம் இருக்கு, நிலம் இருக்கும் உயிர் இருக்காது. ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் இருபது கொலை வழக்கு. இங்கே சட்டம் ஒழுங்கெல்லாம் பேக்கெட்டில் தான் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் நாகேந்திரனுக்கும் அசுத்தமனுக்கும் பணம் கொடுக்குறாருன்னு சொல்றாரு, நிலம் தான் வேணுங்கிறார். இங்கே சிறைக்குள்ளிருந்தே நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் தொலைபேசிக்கு போறார். சிறைக்குள்ளேயே ஒரு ராஜாங்கம். இந்த நாகேந்திரன் எதுக்கு சிறைக்கு போறாருன்னா, ஸ்டாலின் சண்முகம் அதிமுகவினுடைய ஒரு பகுதி செயலாளர் நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்படுது. ஜெயலலிதா அதிர்ந்து போயிடும். மூன்று பேரும் ஒரு ரகசியத்தை சொல்ல தயாராக இருக்கிற பொழுது அவர்கள் சுட்டு கொல்லப்படுகிறார்.
அவர் உள்ள இருந்து தான் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொலை பண்ண அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தார்.
மாநில கட்சி ஐம்பது கோடி, மா தேசிய கட்சி ஐம்பது கோடி கொடுத்தா தான் இந்த வழக்கு வேலுமணி காலத்தில் ஏ கே விஸ்வநாதன் ஜாங்கிட்டும் ஒன்றுமில்லாமல் இதில் நம்ம சிபிசிஐடி ஐஜி அன்பையும் சேர்த்துக்கலாம். அவர்கள்ட்ட பேசினா அந்த வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும்.
அந்த கல்லீரலுக்காக வந்து சிகிச்சை கொடுக்கும் போதுதான் அவருக்கு மாரடைப்பு ஏற்படுறதா சொல்லப்படும்.
ஒருவனுக்கு குறைந்தது ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து மெயின்டைன் பண்ணால் தான் அவங்க கூட கடைசி வரைக்கும் இருப்பான். இல்லை அவன் அப்ரூவர் ஆயிடுவான். அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங் தான் சண்டையே, ரியல் எஸ்டேட் சண்டையே.
ம் அதுதான் இப்போ வந்து
அஸ்வத்தமனை போல பல அஸ்வத்தமன் இருக்காங்க. அத்தனை பேரோடையும் அவர் தொடர்புல தான் இருக்கணும். இல்லைன்னா நாகேந்திரனுக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படும்.
இப்போ அவங்க மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க, இது அப்படியே மூடி மறைக்கப்படும், அவ்வளவுதானே சார்?
அந்த சக்திகிட்ட போலீஸ் போக முடியாது. போலீஸ் போகக்கூடிய அளவுக்கு ஆளுங்கட்சி தைரியம் இல்லை.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian சார் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்,
வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்போ இப்போ நெக்ஸ்ட் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நாகேந்திரன் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் முதல் ஒரு அக்யூஸ்டாக பார்க்கப்பட்ட ஒரு பர்சன். அவர் வந்து இப்போ கல்லீரல் நோயினால வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக ஆனால் அவங்க மனைவி வந்து என்ன இப்போ கோர்ட்டில் வந்து ஒரு மனு அப்ளை பண்ணியிருக்காங்க. என்னோட கணவர் வந்து இறந்ததுல எனக்கு சந்தேகம் இருக்கு, அதனால நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், திருப்பி பிரேத பரிசோதனை பண்ணணும். ஆனா பிரேத பரிசோதனை பண்றதுன்றது எங்க தரப்பு டாக்டர்ஸாக தான் இருக்கணும், அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஆனா இதுக்கு கோர்ட் அக்செப்ட் பண்ணிக்கல, அவரோட மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க சார். ஸோ இந்த நாகேந்திரன் பத்தி ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் ப பார்த்துருக்கோம் சார். நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இது பிளான் பண்ணி நடந்த ஒரு விஷயமா இருக்குமா சார்?
இல்லை இல்லைம்மா, இப்போது ஓ ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நாகேந்திரனுக்கும் நீண்ட கால பகை. இந்த பகை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வட சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிழல் உலக தாதாக்கள் நிறைந்த பகுதி
அந்த ஏரியாவா சார்?
அந்த ஏரியா வட சென்னை. சென்னையை மூன்றாக பிரிக்கலாம்: வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. மத்திய சென்னை தொழில் சார்ந்த பகுதி. தென் சென்னை தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுத்தர மக்கள். வட சென்னையை பொறுத்த வரைக்கும் வட சென்னை என்பது சென்னையில் துறைமுக பகுதி.
ம்.
துறைமுக பகுதி. அடுத்து ஒரு மீனவரை அடர்ந்து வாழுகிற பகுதி, அடர்ந்து அடர்ந்து வாழுகிற பகுதி.
மீனவர் சமுதாயம் ஜாஸ்தி இருக்கு.
தலித் மக்களும் அடர்ந்து வாழுகிற பகுதி.
ம்.
இந்த வட சென்னை பொறுத்த வரைக்கும் வட சென்னை பகுதியில் மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், நீங்கள் அந்த நாடார் சமூகத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெரிய தொழிலதிபர்கள்.
அங்கே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது வட சென்னையில் இருக்கக்கூடிய அந்த கூட்ஸ், வட வட இந்தியாவிலேருந்து வரு வரக்கூடிய தொடர்வண்டி பெட்டியில் ஒரு ஆயிரம் டன் துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, தமிழ்நாடு முழுக்க தேவையான மளிகை பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வசிக்கிற பகுதி.
அந்த இடம்.
இதில் லோடிங் அன்லோடிங், ஒரு வேகனில் ஒரு ஆயிரம் மூட்டை உளுந்தம்பருப்பு வரும். இதை வேகன்லேருந்து இறக்கி லாரியில் ஏற்றுவது, அதாவது loading an Unloading loading.
Unloading. Okay.
இதில் குறிப்பிட்ட ஒரு ஆட்கள் தான் இந்த தொழிலாளர்களை க கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான். இவர்களுக்கு மாதம் ஐம்பது லட்சம் ரூபாய் மாமூல். இப்படி மார்வாடிகள் நிறைந்த பகுதி வட சென்னை. இந்த பகுதியில் பல ரவுடிகள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சேரா, வெள்ளைரவி, இப்படி பல பேர் என்கவுண்டரில்.
என்கவுண்டரா சார்?
காரணம், எல்லாம் ஒளிந்து கொள்ளுகிற பகுதி வட சென்னை.
ஓகே.
இந்த இந்த சூழலில் இந்த தாதாக்களுடைய அடுத்த நகர்வு எப்படின்னா ரியல் எஸ்டேட்டை நோக்கி நகருது. நூறு கோடி, இரநூறு கோடி, ஐம்பது கோடி.
பிஸ்னஸ் இப்போ இருக்கிறாங்க.
ஆ அப்போ நாகேந்திரனுக்கு ஆம்ஸ்ட்ராங்க்கு என்ன முரண்பாடுனா, மக்களெல்லாம் ப பயன்படுத்துகிற அந்த பொன்வண்டு சோப்புன்னு ஒரு சோப்பு தெரியும்.
ம். ஆமாம்.
பொன்வண்டு சோப்பு தொழிற்சாலை மூடப்பட்டது. மூடப்பட்ட நிலம் ஒரு பல ஏக்கர். அந்த பல ஏக்கர் நிலத்தை விற்பதற்காக விலை பேசுகிற பொழுது ஆம்ஸ்ட்ராங் ஆட்கள் போய் அதை ஒரு ஏக்கராவை மடக்கி வேலி போட்டு வச்சுக்கிறாங்க. வேலி போட்டு இந்த நிலத்தை எங்களுக்கு தான் கொடுக்கணும், கொடுக்கலாம், விற்க விட மாட்டோம். இப்படியான ஒரு முரண்பாட்டில் அவருக்கு பேரம் பேசி சில பல கோடிகள் கைமாறுகிறது, அல்லது நிலம் கைமாறுகிறது. நிலம் வந்தால் பல நூறு கோடி, பணம் போனால் ஐம்பது கோடி.
ம்.
இப்படி இதில் ஆம்ஸ்ட்ராங்கை தாண்டி ஆம்ஸ்ட்ராங், முன்னாள் எம்எல்ஏ புரசை ரங்கநாதன், கௌரி சங்கர் இவர்களிடம் குறைந்தது இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நிலம் இருக்குது.
அவங்க அவங்க கிட்ட
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது இந்த ரங்கநாதனை ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்.
ம்.
ஒரு கொலை வழக்கு, பல கொலை வழக்கில் அது ஒரு கொலை வழக்கு.
ம்.
இதெல்லாம் அவர்களுக்கு சாதாரணம். இப்படி சூழலில் தான் நீங்கள் நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன், அவர் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக செல்வ பெருந்தகையால் பதவி கொடுக்கப்பட்டு அவரும் களத்தில் குதிக்கிறார். ஒரு பெரிய அரசியல் பின்னணி, ஆல் இண்டியா அரசியல் பின்னணி. அதே ஏரியாவில் சேகர் பாபு திமுக அரசியல் பின்னணி.
ம். ஆனா அஸ்வத்தாமன் அவர்களே வந்து ஆ, இவரோட இரங்கல் கூட்டத்துல முதல்ல நின்னு போனதை நம்ம எல்லாருமே பார்த்தோம்ல சார்.
சேகர்
அதுவும் அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது சார்.
இல்லை, அதாவது இந்த கூலிப்படையை சார்ந்தவர்களுக்கு இதயத்தை கலட்டி வைத்து விட்டு தான் அவர்கள் இந்த தொழிலுக்கு நிழல் உலக தாதாக்கள்.
தொழிலுக்கே சென்றாங்க.
இதில் என்ன நடந்ததுன்னா, அந்த பொன்வண்டு சோப்பு ஆம்ஸ்ட்ராங்கும் தலையிடுகிறார், ஆம்ஸ்ட்ராங்கு எதிரணியில் அஸ்வத்தமனும் தலையிடுகிறார். இரண்டு பேருக்கும் கோடிகள் பேரம் நடக்குது. பொன்வண்டு சோப்பு ஊர்வசி செல்வராஜ் பல கோடிகளை இரண்டு பேருக்கு பிரித்து கொடுப்பதற்கு தயாராகிட்டார். பிரித்து கொடுக்கலைன்னா உயிர் இருக்காது, நிலம் இருக்கு, நிலம் இருக்கும் உயிர் இருக்காது. ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் இருபது கொலை வழக்கு, இருபது பேரை கொலை பண்ணி இருபத்தி ஓராவது கொலைக்கு போயிடுவான்.
ம்.
காவல்துறை காவல்துறை உடையை கழட்டி வைத்து விட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ளலாம். இந்த கூட்டத்துக்கு போலீஸ் அதிகாரிகள் உடந்தை, அரசியல்வாதிகள் உடந்தை, நீதித்துறை சேர்ந்தவர்கள் சிலர் உடந்தை,
ம்.
இப்படியான குழு. இந்த குழு அடுத்து எங்கே போனால் மீஞ்சூருக்கு பக்கத்தில் ஒரு நிலம், ஒரு பதினஞ்சு ஏக்கரா நிலம், ஏக்கரா இருபது கோடிக்கு போகும். அப்போது ஒரு முந்நூறு கோடி. இதுலேயும் அஸ்வத்தமன் தலையிடுறார், ஆம்ஸ்ட்ராங் தலையிடுறார். இர இரண்டு பேருக்கும் பேரம் நடக்குது. ஆம்ஸ்ட்ராங்கு நாகேந்திரனுக்கும் அஸ்வத்தமனுக்கும் பணம் கொடுக்குறாருன்னு சொல்கிறாரு, நிலம்தான் வேணுங்கிறார்.
யார் வீட்டு நிலம் சார்?
இங்கே சட்டம் ஒழுங்கெல்லாம் பேக்கெட்டில் தான் இருக்குது. இப்போ அப்போது அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முரண்பாடு வருது. முரண்பாடு வந்த பிறகு நீங்கள் சிறைக்குள்ளிருந்தே நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் தொலைபேசிக்கு போகிறார். சிறைக்குள்ளேயே ஒரு ராஜாங்கம். அப்போ எதுக்கு இந்த ச சட்டம் ஒழுங்கு சிறை, அதுக்கு ஒரு ஏடிஜிபி டிஜிபி எதுவுமே கிடையாது.
நாகேந்திரன் இத்தனைக்கும் ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு பர்சன்.
ஆ கைதி. அப்போது அவர் அவர் லைனுக்கு போகிறார். போய் என் மகனோட தொடர்ந்து நீ மோதி கொண்டு இருக்கிறாய், ஆ மோதுவதற்கு உனக்கு கவனமாக இருந்து கொள். ஆ இப்படி சிறைக்குள்ளே மேலும் மேலும் முரண்பாடு. இந்த நாகேந்திரன் எதுக்கு சிறைக்கு போகிறாருன்னா, ஸ்டாலின் சண்முகம் அதிமுகவினுடைய ஒரு பகுதி செயலாளர் நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்படுகிறார்.
ம். ம்.
நீங்கள் ஜெயலலிதா அதிர்ந்து போயிடுது. இல்லைன்னா வழக்கு ஒன்றுலாம் போயிருக்கோம். ஜெயலலிதாவே தன்னுடைய கட்சிக்காரன் வெட்டி கொல்லப்படுகிறதை நீங்கள் சகிக்க சகிக்க முடியாமல் ஜெயலலிதாவே நேரடி கண்காணிப்பில் தான் இந்த வழக்கு அவருக்கு ஆயுள் தண்டனை கிடச்சிது.
ம். நாகேந்திரன் அவருக்கு.
இல்லைன்னா ஆயுள் தண்டனை இருக்காது, ஆ ஆப்பாயில் தண்டனை வந்திருக்கும். ஆ பல ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கு பின்னாடி இருபது கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆ ஆற்காடு சுரேஷ், பொன்னை பாலு, இப்படி இந்த பட்டியல் எடுத்தீங்கன்னா அத்தனை பேருக்கும் ப பதினஞ்சு மர்டரு, பதினாறு மர்டரு. அப்போ காவல்துறை என்ன பண்ணுதுன்னா எஃப்ஐஆர் போட்டு அப்படியே விட்டுருவோம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் இருக்கலாம்ல சார். இவங்களை எதுவும் பண்ண முடியாது. Because நம்ம போலீஸ் அதிகாரிகளை சொல்ற போது அவங்களுக்கும் இவங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் இருக்காதுல்ல சார். அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் என்னன்றது நமக்கு தெரியாதுல்ல சார்.
இல்லை ப்ரெஷர் எதாவது இருக்குன்னா சட்டையை கழட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாமாம்மா?
ம்.
நீ யாரை காப்பாற்றுறதுக்கு வந்திருக்க? மக்களை காப்பாற்றுறதுக்கு வந்திருக்க, ப்ரெஷரை காப்பாற்றுறதுக்கு வந்திருக்க, இல்லை காந்தியை காப்பாற்ற வந்திருக்கியா? ஆ பணியை செய் மக்களுக்காக, முடியல கழட்டி போட்டு போயிரு. ஆ அசலாக்காருக்கு வந்துடுவார். ஆ அசலாக்கா நம்ம சுந்தரேசன், மாயவரம் டிஎஸ்பி சுந்தரேசன் அந்த விசாரணையில் போடு. முடியாத ஆள் ரவுடிகளோடு நிழலோக தாதாக்களோடு தொடர்பில் இருக்கிற வெளியேறிவிடு. ஜெயலலிதாவே நேரடியான பா மேற்பார்வையில் தான் அவருக்கு லைஃப் கிடச்சிது ஸ்டாலின் சண்முகத்துடைய கொலை கேஸில். இப்படி எத்தனை பேர் ஜெயலலிதாவாக மாறி அவர் அவர்களோடு மோத முடியும்? ஆ
அவங்களோட பவரும் அவங்க
அந்த பவரை வச்சு தான் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. இல்லைன்னா சாட்சிகளை கலைத்து வெளியில் வந்திருப்பார் நாகேந்திரன். இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டு விட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை முடிந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பல அரசியல்வாதிகள் தலையீடு இருக்குது. பல கோடி பணம் அதில் புரட்டப்பட்டிருக்கு. இந்த தேசிய கட்சியில் ஒரு ஒருவர், மாநில கட்சியில் ஒருவர், இரண்டு பேர் மீதும் ஆம்ஸ்ட்ராங் கொலையினுடைய நீட்சி. அதிகாரம் இருந்தால் எதை வேணால் செய்து வரலாம், எதை வேண்டுமானாலும் அழிச்சிடலாம், ஒழிச்சிடலாம். அதிகாரம்தான். இது திராவிட இயக்கத்தினுடைய பாலிசி. திராவிட இயக்கம் என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அத்தனை சமூக குற்றங்களும் சமூக அவலங்களும் கலாச்சார சீரழிவு எல்லாம் இந்த திராவிட இயக்கத்துக்கு சொந்தமானது. பெரியாருக்கு துரோகம் செய்த இன்சியில் இல்லாத அண்ணாதுரை தான் இதற்கெல்லாம் தலைவன். அப்போது நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஏவன் குற்றவாளியாக்கப்படுது. இன்று வரை சம்பவம் செந்தில் கைது செய்யப்படவே இல்லை.
எங்கன்னு தெரியலையே.
எங்கேன்னு தெரில, எங்கே இருப்பார் அவர்? ஆ, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கொண்டு வர வேண்டியது காவல்துறையினுடைய பொறுப்பு இல்லையா? அவர் இங்கே தான் இருக்கார், தமிழ்நாட்டில் தான் இருக்கார். அவரை பிடிக்க முடியல. திருவேங்கடம் என்கவுண்டர், மூன்று என்கவுண்டர். அப்போது இந்த என்கவுண்டர்களை உண்மைகளை என்கவுண்டர் செஞ்சுருக்காங்க. திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்யலை. யாரை? உண்மைகளை. மூன்று பேரும் ஒரு ரகசியத்தை சொல்ல தயாராக இருக்கிற பொழுது அவர்கள் சுட்டு கொல்லப்படுகிறார்கள். இப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு போயிடுச்சு. நான் உண்மையை சொல்ல போகிறேன், அபூர்வராகிறேன், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறார். யார்? நாகேந்திரன். சிறைக்குள் இருந்தே எல்லாரும் கூடயும் பேசுகிறார். சிறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் எப்படி போன்னு அவர் வைத்து பேச முடியும்?
அவர் உள்ள இருந்து தான் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொலை பண்ண அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததுன்னு சொன்னாங்களே சார்.
ஆ, அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாகேந்திரன் அபூர்வராக மாறினால் தேசிய கட்சி த நபரும் மாநில கட்சி நபரும் ஆட்சி மாறப்போகுது, ஆட்சி மாறப்போகுது. திமுகவுடைய இறுதி நாட்கள் எண்ணப்படுகிறது. சிறைக்கு போவதை தவிர வேறு வழியே இல்லை. இல்லைன்னா அன்றைய ஆளுங்கட்சிக்கு ஆளுக்கு ஐம்பது கோடி ரூபா தண்டம் கட்டணும். எவ்வளவு? மாநில கட்சி ஐம்பது கோடி, மா தேசிய கட்சி ஐம்பது கோடி கொடுத்தா தான் இந்த வழக்கு வேலுமணி காலத்தில் ஏ கே விஸ்வநாதன் ஜாங்கிட்டோம் ஒன்றுமில்லாமல். இதில் நம்ம சிபிசிஐடி ஐஜி அன்பும் சேர்த்துக்கலாம். அவர்கிட்ட பேசினா அந்த வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்த நிலை வந்துவிடக்கூடாது. எதிர்காலத்தில் எப்படியும் தான் சிறைக்கு போக வேண்டி வரும். எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த பதவி தன்னை காப்பாற்றாது. இதற்காக உண்மைகளை கொள்வதற்கு முன்பு உண்மையை யார் வைத்திருக்கிறாரோ அவர்கள் கொல்லப்படுவது பல காலமாக நடந்து வருது.
இப்போ நாகேந்திரன் அவரோட கொலைக்கு பேக் சைடு கூட அவருக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் சந்தேகப்படுற மாதிரியான ஒரு விஷயம் தான் உண்மையாகவே அரங்கேறி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
அதாவது உடல் பிணக்கூறாய்வு, கல்லீரல், சிறுநீரகம், இதில் பலத்த சந்தேகம் இருக்குன்னு நாகேந்திரன் மனைவி சொல்கிறாங்க.
அதனால தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்படுதாகவும் சொல்லப்படுது சார். அதுக்கு அந்த கல்லீரலுக்காக வந்து சிகிச்சை கொடுக்கும்போது தான் அவருக்கு மாரடைப்பு ஏற்படுறதா சொல்லப்படுது சார். ஸோ அதனால தான் இந்த
இல்லை, அதாவதுமா மாநில அரசு மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற மருத்துவத்துறை அதிகாரிகள், நீங்கள் இவர்கள் தான் பெரிய மாஃபியாக்கள். நீங்கள் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கு மூன்று முறை பிண கூராய்வு செஞ்சிருக்கு. ஏன் முதல்ல செய்தவர் மாடு மேய்ப்பவர் செய்தாரா, இரண்டாவது ஆடு மேய்ப்பவர் செய்தாரா, மூன்றாவதாக மருத்துவர் செஞ்சாரா? நீங்கள் முதல் தடவை மருத்துவர் சரியாக செஞ்சு ரிப்போர்ட் கொடுக்கணுமா இல்லையா? முதல்ல செஞ்சது சரியில்லைன்னா அப்போ அது என்னது, மனித உடல் இல்லையா? அப்படி மருத்துவன் இல்லையா? ஆ? அரசு எதை சொல்லுகிறதோ அதை செய்கிற கூலி ஆட்களாக, மக்களை ஏமாற்றுகிறவர்களாக, அதிகார வர்க்கம் லஞ்சம் வாங்குகிற, ஊழல் வாங்க செய்கிற அந்த அதிகார வர்க்கம் எதை சொல்லுகிறதோ அதை செய்யக்கூடிய ம மருத்துவர் எப்படி உயிர் காப்பவராக இருப்பார்?
இப்போ தள்ளுபடி செஞ்சுருக்காங்கல்ல சார். இப்போ இவங்க திருப்பியும் வந்து நெக்ஸ்ட்டு மனு உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்களா சார் அடுத்து?
உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம். ஆமாம், இந்த ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை ஒரு சென்சிட்டிவான கொலை. இந்த கொலையில் பல அரசியல்வாதிகள் ஒளிந்திருக்கலாம். பல கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்காங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு பேர் அதில் அக்யூஸ்டு. ஒரு ஒருவனுக்கு குறைந்தது ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து மெயின்டைன் பண்ணால் தான் அவங்க கூட கடைசி வரைக்கும் இருப்பான். இல்லை அவன் அப்ரூவர் ஆயிடுவான். மூன்று மடங்கு எப்படின்னா
பட் இருபத்தஞ்சு பேர் ஆல்ரெடி வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்கல்ல சார்,
இருக்காங்க. நீங்கள் அவ அவர்களுக்கு செலவு செய்தது யார்? ஆ ஒரு ரவுடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா வேணும். ஒரு ரவுடியை
ரவுடியை மெயின்டைன் பண்ணுறது
மெயின்டைன் பண்ணுறதுக்கு டெய்லி பத்தாயிரம் ரூபா வேணும். அவன் எங்கே படுத்திருப்பான்? ஸ்டார் வார்ஸில் தான் படுத்திருப்பான். நல்லா சரக்கு அடிப்பான். ஆ அவன் ஒரு கும்பலாக தான் இருப்பான். ஆ ஒரு கும்பலாக தான் இருப்பான். அளவுக்கு அதிகமான பெண்களோட தொடர்பு இருக்கும். பத்தாயிரம் முடிஞ்சுன்னா அடுத்து கூட வந்துடும். ஒரு ரவுடியை நீங்கள் ஒரு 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 கொலை கேஸுக்கு நீங்கள் திட்டமிடுந்து முடிவு முடிப்பதில் வரைக்கும் நீங்கள் ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னா ஒரு ரவுடிக்கு மாதம் மூணு லட்ச ரூபா, ஆறு மூணா பதினெட்டு லட்ச ரூபா ஒரு ரவுடியை ஒரு மர்டர் பண்ணுவதற்கு நீங்கள் அவனுடைய உங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு
இல்லைன்னா உண்மையை சொல்லிடுவாங்கன்ற ஒரு பயம் எப்போ.
பதினெட்டு லட்ச ரூபா வேணும் ஒரு ரவுடிக்கு. அப்போ முப்பது ரவுடிக்கு ஒரு மாதம் ஏறக்குறைய ஒன்றே முக்கால் கோடி, முப்பது ரவுடிக்கு அஞ்சு கோடி ரூபா மாதம்.
சினிமா பார்க்குற மாதிரி இருக்கு சார் இந்த விஷயங்கள்லாம்.
அப்போது இந்த ரவுடியை நீங்கள் அவன் சிறைக்கு போயிட்டா அவன் வீட்டுக்கு கொடுக்கணும். அவனுக்கு மூணு பொண்டாட்டி இருக்கும், மூணு பொண்டாட்டிக்கு பணம் கொடுக்கணும். இல்லைன்னா சிறையில் இருந்த அருவா திரும்புங்குவான். அது முடிஞ்ச பிறகு அவனை நீங்கள் பிணையில் எடுக்கணும், வழக்கு நடத்தணும். குறைஞ்சது இது போன்ற நபர்களை நீங்கள் ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணாமல் இந்த நெட்வொர்க்கை மெயின்டைன் பண்ண முடியாது.
Fine sir. இப்போ இந்த அஸ்வத்தாமனோட ரோல் என்ன சார் இந்த கேஸ்ல இருக்கும்?
அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கு தான் சண்டையே, ரியல் எஸ்டேட் சண்டையே.
ம். அதுதான் இப்போ வந்து சண்டையே. அதனால தான் நாகேந்திரன் அவர்கள் உள்ளேருந்து இந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததா இவர் முடிச்சாருன்ற விஷயங்கள் தான் இப்போ பகிரங்கமா வெளில தெரிஞ்சது. இப்போ அஸ்வத்தாமன் அவரோட அப்பாவை இறந்திருக்காரு. அப்போ இவர் என்ன மாதிரியான ஒரு நெக்ஸ்ட் அடுத்த ஒரு எடு எடுப்பாரு ஸ்டெப்பு?
இனி ஸ்டெப்பு பணம் இருக்குமா, பல கோடி பல கோடி பணம் இருக்குது. அரசியலில் இப்போது செல்வ பெருந்தகையுடைய சிசியன் செல்வ பெருந்தகைக்கு இந்த வழக்கில் அவருடைய பின்னணி என்ன, அவர் உண்மையாகவே இந்த வழக்குக்கு அவருக்கு அது தொடர்பு இருக்கா, இப்படியெல்லாம் ஆராய வேண்டியிருக்கு. அப்போது செல்வ பெருந்தகை எப்படியும் அசுவத்தமனை காப்பாற்றியே ஆகணும், கட்டாயம்.
கட்டாயம்.
அசுவத்தமனுக்கு செல்வ பெருந்தகை எங்கெல்லாம் போகிறாரோ, எந்த கட்சிக்கெல்லாம் போகிறாரோ, திருமாவளவனோடு இருந்தார், பூவை ஜெகன்மூர்த்தியோடு இருந்தார், கிருஷ்ணசாமியோடு இருந்தார், யார் செல்வ பெருந்தகை பல பேரோடு இருந்தார். போகிற பக்கமெல்லாம் அசுத்தமனை அழைத்து கொண்டு போகணும். அசுத்தமனை போல் பல அசுத்தமன் இருக்காங்க. அத்தனை பேரோடையும் அவர் தொடர்புல தான் இருக்கணும். இல்லைன்னா நாகேந்திரனுக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படும். யார் குற்றத்தை செய்ய சொல்லுகிறானோ அவனுக்கு எதிராக திரும்பும்போது அவனே அவனை தீர்த்து கட்டுவான். இப்படி பல ஆல்பர்ட் ஹிச்சுக்காக ஆங்கில பட நாவலை போல் இருக்கும்.
சார், ராமஜெயம் அவர்கள் கொலை வழக்கு கூட எடுத்தாங்கல்ல சார். ஆனா அதுவுமே இப்போ என்ன மாதிரியான ஒரு ஒரு நிலைப்பாடுல இருக்குன்றது தெரியல சார்.
இல்லை, அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது, பெரிய சக்தி இருக்குது.
அதுக்கப்புறம் இப்போ அது
அந்த சக்திகிட்ட போலீஸ் போக முடியாது. போலீஸ் போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆளுங்கட்சி தைரியம் இல்லை.
கே என் நேரு இருக்கும்போது தானே சார்?
நீங்கள் வாய்ப்பே இல்லை. கே என் நேருக்கும் தெரியும், கருணாநிதிக்கும் தெரியும். கருணாநிதியே சொன்னார், அரசியல் கொலை பண்ணிட்டாங்க நேரு குடும்பத்தில் அப்படின்னு. யார் அரசியல் கொலைங்கிறது கருணாநிதிக்கும் தெரியும், நேருவுக்கும் தெரியும்.
சார், இப்போ இந்த நாகேந்திரன் அவரோட கொலையில இவ்வளோ பெரிய ஒரு டவுட் வந்திருக்கு.
அத் ஆ
இது அப்படியே அதுக்கப்புறம் இப்போ அவங்க மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது அப்படியே மூடி மறைக்கப்படும், அவ்வளவுதானே சார்?
ஆமாம், ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது.
அதுக்கப்புறம் இது
ஆளுங்கட்சினா ஒரு பெரிய அதிகார மட்டம். ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், இப்படி எல்லாத்தையும் எதிர்த்து நீங்கள் எந்த எந்த உண்மையும் எடுக்க முடியாது.
கேஸும் எதுவுமே நிலைக்காது.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு வாதாடுவதற்கு வழக்கறிஞருக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் ஒரு செட்டிங்க்கு. ஏன் எத்தனை பேர் பத்து லட்சம்? நம்ம எல்லாருமே விஜய் மாதிரி டெல்லியில் போய் வக்கீல் வச்சிருக்க முடியுமா?
ஆ அப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையாகட்டும், நாகேந்திரனுடைய மரணமாகட்டும், மர்மமாகவே முடிந்து போகும்.
இப்போ நாகேந்திரன் அவர் வந்து நான் அப்ரூவராக மாறிடுவேன் அப்படின்னு வந்து ஒரு சொல்லியிருப்பாரு, அதனால தான் அவரையும் வந்து கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு சந்தேகமாக இங்கே எழுப்பப்படுது இல்லை சார்?
அதுதான் வேற என்ன, நாகேந்திரனுக்கு முழு உண்மை தெரியும். யார் அவருக்கு உதவி செஞ்சா, அப்போது யார் யார் தொடர்பு, அதிக அதிகாரம் மட்டம் யார், அமைச்சர் யார், எதிர்கட்சி எல்லாமே நீங்கள் சிபிஐ தூக்குனான்னா உண்மையை சொல்லிடுவார்.
ஏ ஒன்னு தான் கண்டிப்பாக இல்லை சார். ஃபைன்.
இதுதான் நாகேந்திரன் மரணத்தினுடைய பின்னணி.
உண்மையாகவே சார், உண்மையாகவே நீங்கள் சொல்கிறது எல்லாமே இல்லை, கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு சினிமா படக்காட்சிகள் ஓடின மாதிரி தான் சார் ஒரு ஃபீல் ஆகுச்சு. வர வர இப்போது வரப்போகிற காலம் இன்னும் கம்மியாக தான் இருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம் அப்படின்றது தெரியலை. அது முன்னாடி இன்னும் இந்த பிரச்சாரங்கள்லாம் வந்து ஆரம்பிக்க போகுது, இன்னும் கொள்கைகள், அப்புறம் அவங்கவுங்களும் அறிக்கைகள்லாம் விட ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் சார். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.